தமிழில் ரொம்ப அழகானது ஒரு வாழ்த்து, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையில நீ எதை நினைக்கிறியோ நிச்சயமா அதை நீ அடைவ. நம்ம அப்துல் கலாம் ஐயா கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம்? கனவு மட்டுமே கண்டுன்னு இருக்க சொல்லலை, அந்த எண்ணத்தை மீண்டும் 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 தொடர்ச்சியாக உனக்குள் எழச்செய் அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். எவ்வளோ பெரிய அருமையானதொரு வார்த்தை. அவர் எங்கோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்து ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்பட்டு தன்னுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தியதால் மட்டுமே அவர் இன்றை வரை பேசக்கூடிய பேசும் பொருளாக இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளால முடியும். முடியும் என்ற வார்த்தை நம் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி அமைக்கும். இதுதான் நமது வெற்றிக்கான பாதை. நம்மாலும் முடியும் அப்படிங்கிற விஷயம்.